நான் கட்டி காத்த என் பரம்புக்குடி சந்தக்கடை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. நீங்கள்லாம் உட்காந்துருக்க ஆளுங்கெல்லாம் ஒத்தையில் பயந்துக்கிட்டு தானே. பொம்பளைய ஊரா என்னத்தா சாணியோட போயிருச்சுல.
அண்ணே
சாணி தொலைக்கடா. இங்கே இருக்க பொம்பளைய ஊரா ஏத்தா அப்படி இருக்கியே, அரண்டு அரண்டு எந்திரிப்பிய ஒத்தையில் படுத்தா. என்னத்தை சொல்ல. அதே இனிமேல் என்ன பண்ண போகிறேன்னா, வள்ளி நாரதர் ராஜவாட்டுக்கெல்லாம் ஊரில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு கூகுள் பே ஃபோன்பேயில் காசை ஏற்றி விட்டுறணும், சம்பள காசை.
அவ்வளோதான்.
நானும் மருதமணி ஜெயபிரியா பக்கமேலே வந்து மங்கு மங்குன்னு கூச்சி போட்டு போக வேண்டியதே. இதே அன்னைக்கு நாடகம். ஏன்னா இளைஞர்களுக்கெல்லாம் வள்ளி திருமண நாடகத்தினுடைய கதையெல்லாம் தெரியாது, பெரியவங்களுக்கு தான் தெரியும். யூடியூப் எடுக்கிறவங்களுக்கு தெரியாது சில பேர்த்துக்கு. அடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கனி கேட்பேன் அண்ணிய, எங்கடா அவங்க ரெண்டு பேரும் உங்களை மேய்க்கிறதுக்கே ஒரு செக்யூரிட்டி போடுறான்டா 2025. இவங்களை கெஞ்சி கெஞ்சி எடுக்க வைக்க வேண்டியிருக்கு. கதைக்கு வாரேன்,
வாண்ணே வாண்ணே, இப்போத்தான் கதைக்கே வரனே நீ.
மறுபடியும் வானே வானேன்னு சொல்லுவேன்.
வாண்ணே வாண்ணே வாண்ணே.
புண்ணாக்கு ஒரு கிலோவும் தவிடு ஒரு மூடையும் கொடுங்க. நீ என்ன கடைக்காரனா? என் குடும்ப நிலவரம் தெரியாமல் பேசாத, செகுலில் அரைஞ்சு விடுவேன்.
என்ன கோவப்படுற?
பெருங்கண்ட கோடீஸ்வரன் மயன்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரமைனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
கதை இல்லைடா, நான் கோடீஸ்வரன் இருந்தா சத்திரக்குடி மாதிரி 100 கிராமத்தை வாழ வச்சுட்டு போயிடுவேனடா.
கதை இல்லையா?
எங்க அப்பா குறிஞ்சி நாட்டுடைய தலைவர்.
தலைவர் தானே, இப்போ அதுக்கு என்ன?
எங்க ஊர்ல வீடை எண்றதுக்கே 2 நாள் ஆகும்.
அண்ணே அப்படி எத்தனை வீடுண்ணே இருக்கேன்?
7 குடிசை.
7 குடிசையே 1 2 3 4 5 6 7 எண்ணிட்டேனடா. இதுக்கேண்டா 3 நாள் ஆகுது?
எங்க அப்பா தொடர்ந்து 38 வருஷமா தலைவராக இருந்தார் குறிஞ்சி நாட்டில்.
நம்ம அப்பா தலைவராக இருந்தது ரொம்ப பெருமைண்ணே, சந்தோஷமான விஷயம்னே.
அதுக்கு மயன் நான் தான்டா, நீ ஏன்டா அழுகிற?
நானும் மயந்தாண்டா.
எத்தனை பேர் அந்த சொத்துக்கு இந்த குடிசைக்கு பங்குக்கு வர்றிய?
நான்
உள்ள ஒருத்தன் இருக்கேன், அவனு என் மயன் அவன் மயனு.
அண்ணே.
என்னப்பா?
அப்பா எனக்கு சின்ன பிள்ளையில பால்கோவா குச்சி மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காருண்ணே, உனக்கு தெரியாது.
நான் அண்ணனா நீ அண்ணனா?
நீங்கள் தானே அண்ணே. தெரியாம தெரியாம பார்க்க வருவார் நம்ம அப்பா.
அப்போ ரெண்டாம் தரத்து மயனாடா? அட வீச்சம் படுத்தவளே வந்துட்டாங்களே. குடிசைக்குத்தான் வருவேன்னு பார்த்தா அவன் கீத்துக்கே வந்துட்டானே.
அப்பா போன எலெக்ஷனில் தோற்று போனார்ப்பா, விஷயம் தெரியுமா?
என்ன சொல்றிய?
தோற்று போனார்.
33 வருஷமா ஜெயிச்ச மனுஷன் எப்படின்னே தோத்தாரு?
அவனா ஒரு வருஷத்தை கணக்கு பண்ணி சொல்கிறேன் பார். நான் 38 33க்கு வந்துட்டேன். தூக்க வரிசையில் ஒன்று யாரா உட்கார சொன்னா? சரி விடு, அது எத்தனை வருஷமா ஆயிட்டு போகுது விடுறா.
ஆரம்பிச்சதுலேருந்தே தூக்கிட்டு தாண்டா இருக்கேன். சரி ரைட்டா.
கதையை நம்ம வச்சதான்டா.
ஆமாண்டா,
எதில் விட்டேன்?
வாயில சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஒரு ஓட்டில் நம்ம அப்பா தோற்று போனார். அதை தாண்டா ஒரு சனமே தாங்க முடியலை. ஒத்த ஓட்டில்
சே,
பெரிய வருத்தம்.
பெரிய சோதனை.
அந்த ஒத்த ஓட்டை யார் போட்டாங்கன்னு பார்த்தா அப்பா தான் எதிர்த்து நின்றவன் சின்னத்தில் போட்டிருக்காரு.
எப்படின்னு அப்பாவே போட்டாரு?
எதிர்த்து நின்றவன் மஞ்சனத்தி மரம், அப்பா நின்ற சின்ன முருங்கை மரம். அப்பா ஒரு ஓட்டு போடுற அந்த ரூமுக்குள்ளே போயிட்டார்.
சரிண்ணே.
மிஷின்லாம் கிடையாதுல்ல, அந்த ஒரு அச்சு மாதிரி குத்த சொல்லுவாங்கல்ல,
லப்பர் ஸ்டாம்பு
அதை எடுத்துட்டு நம்ம குலசாமி கற்பனை கும்பிட்டுருக்காரு. அருள் பிடிச்சிருச்சு. மங்கு மங்குன்னு குதிச்சு ஓட்டு பெட்டிலாம் நெளிச்சு அதில் ஒரு பொம்பளை வந்து பிடிச்சிருக்கு. அந்த பொம்பளை சேலையெல்லாம் உறிஞ்சு கிறகப்பா
அந்த இடத்துல ஏன்னே அப்பாவுக்கு சாமி வரும்?
முசு முசுன்னு ஜாமி ஆடி இவன் சின்ன தெரியாமல் அவன் சின்னத்தில் குத்தி விட்டாடா.
இப்படி ஏன்னே சாமி வரணும் அந்த இடத்துல போய்?
ஏன் மதுரை கக்கூசில் வந்தால் சரியா மூடு வந்துருச்சே விடுவேன், அந்த இடத்துலயே வரணும்டா. இப்போ பைக்கில் போகும்போது சில பேர் ஆக்சிடென்ட் ஆனவனே சொல்லுவாங்க பாரு, அந்த பைபாஸில் ஒய்யா முட்டணும், அப்போ வீட்டுக்குள்ளேயே முட்டிக்கிறவா? முட்டினது முட்டினது தானே. சில பேர் போய் இந்த செத்த வீட்டில் விசாரிப்பாங்க. மயன் அழுதுகிட்டு இருப்பேன் மூச்சு மூச்சுன்னு. அவன் பக்கத்தில் போய் செத்து போனார் விடுங்கப்பா, நாங்கள்லாம் அப்பாவுக்கு அப்பாவாக இருக்கோம், உன்னை பார்த்துக்கிறோம்டான்னு சொல்ல மாட்டேன். அப்பா எப்படி செத்தார்? நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார், கொண்டு போய் ராமநாட்டில் சேர்த்தேன், 2 லட்சம் பிடிங்கிட்டாங்க, போய் சேர்ந்துட்டார். சத்தரக்குடிக்கு போயிருந்தா காப்பாற்றிருப்பாங்களே. அவன் வந்ததுக்கு அடுத்து ஒரு ஆள் வருவேன், வந்துட்டு கையை பிடிச்சி கேட்டுவிட்டு, அப்பா நல்ல மனுஷன், ரம்மு இல்லாமல் அவனுக்கு சரக்கு இறங்காது அதெல்லாம் சொல்லுவேன். உங்கள் அப்பா சைடீஸுக்கு சிக்கன் இல்லாமல் திங்க மாட்டேன், எதை எதை சொல்கிறேன் பாரு. சொல்லிவிட்டு மறுபடியும் கேட்பேன், அப்பா எப்படி சேர்த்தார்? நெஞ்சு வலிக்குன்னு சொன்னார், ராமநாட்டில் கொண்டு போய் சேர்த்தேன் ஆஸ்பத்திரியில், செத்து போனார். முத வந்தவன் சத்திரக்குடின்ட்டேன், இவன் ஒன்று அடிச்சு விடுவேன். மதுரை மீனாட்சிக்கு கொண்டு போனால் காப்பாற்றிருப்பாங்க. சரின்னு அவன் உக்காந்துட்டேன். அடுத்து ஒரு ஆள் வந்தேன், கையை பிடிச்சேன், மையன் அழுதுகிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா இருந்த இருப்புக்கு அவனை மாதிரி ஆட்டியா வரம் பார்க்க முடியாது யாருமே, அவன் மதிச்சானா சரியாக இருக்கும்ப்பா. அப்பா அப்படி செத்தார். மயம் பார்த்தேன். முத வந்தவன் ராமநாடுன்னு சொன்னால் சத்திரக்குடியை சொன்னேன். அடுத்து ஒரு தாள் மீனாட்சி மிஷினாட்சி பற்றின்னு சொன்னேன். நம்மளாம் அடிச்சு விடணும்னு மயம் கிளம்பிட்டேன். மதுரைக்கு கொண்டு போனோம், அப்பா போய் சேர்ந்துட்டார். அவன் விடுவானா, சத்திரக்குடிக்கு கொண்டு போனால் காப்பாற்றிருக்கலாமே. மறுபடியும் வந்துட்டேன் சத்திரக்குடிக்கு. அடுத்து ஒரு ஆள் வந்தேன், அப்பா அப்படி செத்தார். மயம் சுதாரிச்சிட்டேன். அவர் நெஞ்சு வலிக்குன்னு சொன்னார். அது என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது. நான் அன்றைக்கி விறகு வெட்ட போயிட்டேன். அவற்றை எழுப்பி கேட்டுட்டு போடான்ட்டேன். ஏன்னா இதுதான் இன்னைக்கு உண்மை நிலவரம்.
அதானே உண்மை.
எதுவுமே பெருசாக பேசிடுவாங்கப்பா. இந்த கிராமத்துலலாம் பார்த்தோம்னா உண்மைதானப்பு, கிராமத்தில் மாதிரி ஒரு மோசம் எதுவுமே கிடையாது. ஒரு ஆள் பாவம், அண்ணே எல்லாரும் கேளுங்களேன், இதெல்லாம் நடக்கும்னே. நீங்கள் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஒரு ரெண்டு பிள்ளையை கரையேற்றி அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டுவோம்னு வானம் தோண்டுவ. ஊரில் நாலு பெரிய மனுஷன் நடந்து போகும்போது பேசுவேன், இந்த வீடு கட்டுறியால எப்படி காசு வந்துச்சு? உடனே இன்னொரு ஆள், எப்படி வெளியே இருக்க போயிருக்கேன், சிமுண்டு சாக்கில் கிடந்திருக்கடா பணம். அவன் வானத்தை தோண்டிக்கிட்டே வீட்டுக்காரன் பார்ப்பேன், சிமுண்டு வாங்க காசு இல்லாமல் தெரிய சிமுண்டு சாக்கு. இன்னொரு ஆள் அதை மழுப்புவேன், சிமுண்டு சாக்கு இல்லையாமடா வேண்டாமேனே, வானம் தோண்டியிருக்கேன் அப்படி புதையெல்லாம் தோண்டிருக்கு, நைட்டு கவர்மெண்ட் தெரிஞ்சுன்னா பிடுங்கிக்கிறாங்கன்னு அப்படி பதுக்கிட்டாங்க. இதே உண்மை. அதே மாதிரி அடுத்தவன் 5 லட்சத்துக்கு வீடு கட்டுறேன்னா 5.5 லட்சத்துக்கு செய்வனும் வைப்பேன் கேரளாவில் போய். அந்த 5 லட்சத்தை கொடுத்தா அவன் இன்னொரு மாடி எடுத்துருப்பேன். இதுதான் இன்னைக்கு கிராமத்தினுடைய நிலைமை. சரிதானப்பு? கணேஷ் போயிலையா அதை சொல்ல சொல்றிய, அது உண்மையிலே கணேஷ் போயில போடுங்க. அது நடந்த சம்பவத்தை கேளு. கணேஷ் போயிலையா, கணேஷ் கோயிலை போட்டு ஒரு ஆளுக்கு வாய் வரைக்கும் வெந்து வயிறு வரைக்கும் புண்ணாகி போச்சு. வாயெல்லாம் அழுகி பெரியாஜிபத்தில் பெட்டில் படுத்து கிடந்திருக்கேன். சுவாசட்டி போட அவனை ஒருத்தன் பார்க்க போயிருக்கேன். கணேஷ் கோயிலை போட்ட கிடக்கான் பாரு வெந்து போய். அவனை பார்க்க போனவன் விசாரிச்சிருக்கேன், எப்படி புயலை ஓட்டிருக்க, புயலை ஓட்டுத்தேன் இப்படி வந்து போச்சா? உடனே அவன் பேச முடியாமல், அவனே ஒரு 20 வருஷமாக போட்டேன் அப்படி வந்துருச்சு. உடனே இவன் போனவன் விசாரிக்கிறேன் பாரு, இடத்த மாற்றி மாற்றி வைக்கணும்டா, ஒரே இடத்துல இங்கே வைக்கக்கூடாது, இங்கே திணிக்கணும், இங்கே உதக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டே இந்த விசாரிக்க போனேன் பாரு. அந்த கணேசி கோயிலை போட்டு வெந்து போய் படுத்து கிடக்கிறவனை விசாரிக்க போனவன் வேலு, அவன் விசாரிக்க போனவன் லேசாக கையிலேயே தூக்கிட்டு சட்டிக்குள்ளேருந்து போயில பாக்கெட்டை எடுத்திருக்கேன். ஏற்கனவே வெந்து போய் படுத்து கிடக்கேன் பாரு பெட்டில். அவன் இப்படி பார்த்துருக்கேன், என்னன்னு இவன் கொட்டிக்கிட்டே அப்படியே அதைக்கிட்டே. அப்போ சுத்தமாக வந்துருச்சு. டாக்டர் பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் போடக்கூடாதுடா, போடவே விடாது. ஆன்னு வச்சிருக்கேன், படுத்துக்கிட்டேன் செத்தே உனே. இதை செஞ்சு தானடா நான் இங்கே வந்து கிடக்கேன், இவனும் வந்து தூக்கிக்கிட்டு இது பண்ணுறான். அதனால தான் ஏய் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க, உண்மைதானே? பெத்த தகப்பேன் கனி 40 வருஷமாக பழைய காலத்து சாராயத்தையும் குடிச்சு இப்போ உள்ள டாஜ்மஹால் கடை சரக்கையும் குடிச்சு இந்த குடினால செத்து போயிருப்பேன். அவனை கட்டி பிடிச்சி அழுகிறேன் பாரு மயன், அவன் அந்த சரக்கு போட்டு அழுவேன். உண்மைதானே? எதை செஞ்சுட்டு உங்கள் அப்பையும் செஞ்ச செத்தானா நீ அதே செய்கிறவார். அதனால ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த குடிக்கிறவன் குடிக்கிறவன் தப்பு இல்லைன்னே. குடிக்கிற மனுஷன்லாம் கெட்டவன் கிடையாது, நல்லவர் தான். குடிய 1000 மேடை ஓட்டு நான் பிரச்சாரம் பண்ணாலும் விழிப்புணர்வு பண்ணாலும் நீங்கள் திருந்த முடியாதுனே. நீ அதே மாதிரி 500 காப்பை கட்டிக்கிட்டு 50 கோயிலுக்கு மாலை ஓட்டு தீச்சட்டி எடுக்கிறேன், உன் பொண்டாட்டி தாலியில் சத்தியம் பண்ணுறேன், உன் பிள்ளையை போட்டு தாண்டேன்னு சத்தியம் பண்ணாலும் குடிய விட முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒன்றுக்கே மதுவை ஒழிக்க முடியும். அப்படி மனக்கட்டுப்பாடு தான் நான் சரக்கெல்லாம் விட்டேன். இதே மேடைக்கு நான் வந்து ஒரு 7-8 வருஷம் இருக்குமா, நிறைய போதில் தான் வெளியே வருவேன். உண்மைதான்ப்பா, நான் யோக்கியன்னு சொல்லலையே. அப்போயெல்லாம் எந்த ஊர்லேயும் எனக்கு கட்டிங் வாங்கி கொடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டிங்கு நாரதசீனு குறைஞ்சுன்னா நாடகத்தை கருத்து போடுவேன். ஆனால் அந்த குடியை விட்டேன். இன்னைக்கு எத்தனையோ வேத்த வாழ வைக்கிறேன். நான் வந்த வழித்தடத்தை மறக்காமல் இருக்கேன். சரிதானே பங்காளி? என்னை யாரும் கேட்க முடியாதுல்ல, இங்கேருந்து கேட்க சொல்லு, நீ ஓகே நான் ஒரு காலத்தில் குடியா இருந்தேன், நான் தெரிஞ்சுட்டேங்கய்யா சொல்ல முடியும்ல? ஏ ஒரு லட்டு இனிப்பாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்காம அந்த சுவையை சொல்ல முடியாதுப்பா. அதே மாதிரி இந்த குடினால எவ்வளோ கேவலப்படுவோம்ன்ற, ஊருக்குள்ளே நடந்து வருவோம் கம்பீரமாக பார்த்தா டவுசர் இருக்காது. ஊருக்காரன் பூரா சிரிப்பேன், இவன் பார்த்தா மாவீரன் மாதிரி நடந்து போவேன். அதுலேயும் சில பேர் நிறைய போதில் மொட்டை மாடியில் அடிச்சு விட்டு மறுநாள் போன் அடிச்சு கேட்பாங்க, நேற்று மாடியிலேருந்து வரும்போது எப்படி வந்தேன்? ஏ நடந்தே வந்தேன். பைக்கு எங்கன்னு நிப்பாட்டினேன், சிக்கனை சாப்பிட்டேனான்னு கேட்பேன். நீ சாப்பிட்டே மயத்தை பிடுங்கினேன், இது தெரியாது மணி. குடிக்கும்போது சுகமாக தான்டா இருக்கான். ஆனால் அப்போயெல்லாம் நான் குடிக்கும்போது எங்கள் அப்பா அம்மா மாதிரி. அது யாருப்பா அது? இருப்பா. என்னண்ணே பிரச்சனை? என்ன இந்த கூட்டம் பூரா நாரதருக்காக இருக்கலானே, எனக்காக இருக்கிற ஆள் பூரா கை தூக்கணே. 15 வருஷத்துக்கு அசைக்க முடியாது. கண்ட்ரோல். நீங்கள் வாட்டுக்கு பேசிட்டே இருக்கணும். அப்போ கதைக்கு கதைக்கு ஆரம்பம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்காது. என்னை சொல்லக்கூடாது. ஏய் மணிகண்டா, எனக்கு கல்யாணம் ஆக போகுதுடா.
அண்ணே சந்தோஷமான விஷயம்னே.
ஏன் நீ வாழைக்காயை கலாண்டு போகலாம் பார்க்குறியா?
பக்கத்திலே வரமாட்டேன்.
என் மனைவி வருங்காலம் மனைவி வந்திருக்கா.
எங்க அண்ணி வந்திருக்கா.
ஆனால் அவள் முகத்தை நான் பார்த்ததில்ல. சத்திரக்குடி மண்ணில் வந்து என் பொட்டாட்டியை அறிமுகம் செய்கிறேன். கருப்பா அம்மாடு தலைமாடு காக்கணும். எனக்கு வர்ற பொண்டாட்டி அழகாக இருக்கணும்.
அண்ணே அண்ணே அண்ணி பேர் என்னண்ணே? அண்ணி பேரு காமிக்கிரியாவா?
காமிக்கிறியா?
காமிக்கிரியானே பின்னாடி அண்ணி நின்றுக்கிட்டு இருந்தாங்கண்ணே, நான் பார்த்தேன் அண்ணிய.
காமிக்கிறியா?
அண்ணே நான் போய் கூட்டு வரேனே அண்ணிய.
நீ பொத்துப்பா, அவ வந்துருவா. அவன் மண்டி ஓட்டு வர்ற ஒம்பளையா? நல்ல ஒம்பளை வர்ற. இது ஏ இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா.
இல்லண்ணே.
ஆ ஆஹா கண்ணே, உன் கையை என்ன தூருக்கட்டை உடைச்சது மாதிரியே இருக்கு.
ஆஹா
ஆ டேய், இந்த கையை எங்கனே பார்த்துருக்கனே, என் காசை பூரா திண்ட கை மாதிரியே இருக்கடா.
காசை திங்க நான்னா கழுதையா?
அதே வாய்ஸ். ஒரு பாட்டு பாடுறா கண்ணே.
குயிலே குயிலே ஊம்பையிலே.
எங்கேயோ கேட்ட.
ஆமா,
ஐயோ
இன்னைக்கு வேணா, புரட்டாசி 7ஆம் தேதி வா.
பூங்குயிலன்னு தான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
பூங்காத்து லேசா திரும்புமா
ராசாவே விரைக்குமா?
கண்ணே. இது எதுக்கு வம்பு? இங்க வா. கண்டங்கருவ பாம்பு எங்கேன்னு.
அங்கே வரனே கிஸ் அடிக்கணுமாண்ணே அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாருன்னு.
யார் அது? நான் கிஸ் அடிச்சுட்டு போய் தையல் போட்டு படுக்க நீ வாழ.
ஐயோ, அவங்க ஆசையை நிறைவேற்றணும் மச்சான்.
ஏய் நான் செருப்புட்டு அடிச்சு போய் அங்கிட்டு போங்கிட்டு போ.
அண்ணி அண்ணனுக்கு முத்தம் கொடுக்க நீ, நான் இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு போனாலாச்சு.
உன் பல்ல பாரு, டிராக்டர் கொழுவு மாதிரி இருக்கு ஈகின்ட்டு.
மச்சான் அவங்க ஆசைப்பட்டாங்க மச்சான்.
ஜெயா
நான் உனக்கு பொச்சு பொச்சுன்னு.
எங்கடா அந்த லோலர் மயன்?
ஏதோ ஒரு உருவம் பின்னாடி தெரியுது, உங்க கண்ணுக்கு தெரியுதா?
ராமேஸ்வரத்துலேருந்து உனக்கு குச்சிக்காரி கருவாடு வாங்கியிருக்கேன்.
அது என்ன குச்சிக்காரி கருவாடு?
குச்சி கருவாடு.
யார் மாமா அந்த கெழுட்டு முண்டை?
கருத்த மச்சான் கைய விட்டு பாரு.
ஆண்டி ஆண்டி இங்க வாங்க.
ரேஷங்கல்ல வேலை ஆத்தேன் பருப்படுத்துக்கு போக.
ஆண்டி இங்க வாங்களே.
அவள் ஆண்டி இல்லை, அதே உங்கள் அக்கா.
என்னது இது? எனக்கு அக்காவா?
நீ எனக்கு இளையதாரன், அதனால நீ இளையபடியா.
ஆ ஓ, என்ன தேவடியா?
இவதான் மூத்த தேவடியா, மூத்தவடியா.
அது என்ன அப்படி ஒரு தேவடியா?
நான் மூத்தது விடு,
ஏய் பிச்சு புடிய பிச்சு ஏதாவது பேசினா முகரைய பாரு, முகரைய மூஞ்சி முகர கட்டி.
தகச்சி
அதுலயே மிதிச்சு புடுவேன்.
எதுல மிதிப்ப? அம்மா அம்மா மாமா டென்ஷன்ல இருக்காரு.
கண்ணே, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம 100 வருஷத்துக்கு வாழணும். உனக்கு புள்ள வரக்கணும், அதோட டாக்டர் சாகணும். அப்படியே பிறந்தாலும் பெருச்சாலி புழுக்க மாதிரி தான் இருக்கும்.
பொறக்காது அது, மூஞ்சில புள்ள பிறந்துட்டாலும் கிளுக்கிழுந்தியா இருக்கும்.
அப்படியே நல்லா பாருங்களேன், இருதலை முனி பாம்பு எங்கேன்னு.
ஐயோ எரிச்ச இதை கலப்பாம.
ஏடி எனக்கு எதுல குறைச்ச?
என்னதான் கிளி மாதிரி
என் காலில் உரத்தலா, இல்ல என் கையில உரத்தலா, இல்ல என் மண்டையில உரத்தலா?
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சப்ப சரியாதான் போச்சு.
யாரை பார்த்து யாரை குரங்குன்ற?
நீ தான் குரங்கு.
யாரை பார்த்து யாரு?
குரங்க பாத்திருக்க? அழகர் கோயில உட்காந்து குரங்கு மாதிரியா இருக்க.
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன்ட்டு வச்சிருக்கேன்.
எங்க போனா மாரியாத்தான் என்ன வந்து
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் சாப்பாட்டா?
ஊராட்ட புருஷனை புடிச்சு நீ வச்சு இது பண்றியாடி?
யாரு புருஷன்?
பிச்சு புடிய பாத்துக்க. ஏன் புருஷன் அது?
யாருக்கு யாரு புருஷன்?
ஏன் புருஷன்?
புடிச்சுக்கிட்டு ஒட்ட அறுத்து விட்டுருவாரு.
நான் திருப்பி உன் வாயில வச்சு ஓடி போயிரு மரியாதை.
தங்கச்சி
வாயில வையிடு.
வாங்க, உயிருக்கு ஒரு ஆபத்து வராது. வாங்க. என்னது?
அண்ணே பறவை வரட்டுமா?
ஒரே வட்டு வட்டு ஆளோளோ
ஆமா. ஆளோளம் ஆளோளமே,
ஆக்கா.
ஆளோளம் ஆளோளமே, ஆளோளம் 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 சோள சோ.
சோ.
நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
பத்தியாமா, தண்ணி இல்லாத கம்மாயில மீன் பிடிக்க வர்றா. நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சகோதரி.
தேவேந்திர இளைஞர் 101 அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு உள்ளங்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா நான் மேலே நின்று பார்க்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
சரிதா,
நான் நடுவில் நின்று பாக்குறேன்.
நீ மேல நின்றா நான் கீழே நிக்கிறேன். நாத்தனா
நாத்துனாவா?
நான் சுடு தண்ணியை ஊற்றி விடுவேன் மூஞ்சிலே.
ஆளோளம் சோ.
பால் பாடு உள்பாவடை இல்லாமல் கோதுமை தவிட கவரை கடிக்கும்.